அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று எழுபத்தி ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்பு தீப தாதகி கண்டத்தில் இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்ர பூதகால ஸ்ரீதேவ் தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தா யிர் தீப பூர்வவிஜய பரதக்ஷத்தை போத காலேவ் தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாகி ட்ரிப பூர்வவிஜய பரதக் கஷ்ய போத காலேவ்ரமனேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிவிபய பூர்வவிஜய பரதக் கஷத்தை பூத கால ஸ்ரீதேவ் தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகி ரிவிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீதேவ் தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாயகி பூர்வ விஜயமேறு பரதட்சேத்திரயோகால ஸ்ரீதேவ்த்தீர்திர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாயகி ய்பய பூர்வவிஜயமேரு பரதக்ஷேத்தயோதால தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ய்பய பூர்வவிஜயமேரு பரதக்ஷேத்யபோத காலே ஸ்ரீதேவ்த்தீங்க பரமஜனேவாய நமக ஓம் ஹீம் தாதகி தீப பூர்வவிஜய பரதக்ஷேர்போத காலே ஸ்ரீதேவ் தீங்கிர பரமனேவாய நமோ நம